நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ரதுகம் சத்யம் பரம் பிரம்ம புருஷம் விஷ்ணுவிங்கலமுத்வரேதம் ரூபாக்ஷம் விஸ்வரூபாய வை நமஹ. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைக்கி சப்தமி காலையில் எட்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அதன் பின் அஷ்டமி. இன்னைக்கு முழுவதுமே திருவோண நட்சத்திரம், கண்டநாம யோகம், வணிஜைகரணம். இன்னைக்கு வந்து முதலாழ்வாரில் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வாருடைய திருநக்ஷத்திரம். இன்னைக்கு திருவோண விரதம், திருவோண பூஜை. இன்னைக்கு கோச்சார ரீதியாக சந்திரன் வந்து மகர ராசியில் இருக்கிறார். இன்றைய ராசி பலனை நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுகாதிபதி சந்திர பகவானும் ராசிநாதன் செவ்வாயும் தொழில் ஸ்தானத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் சுகஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். தாயார், தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு தனாதிபதி புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனோட இணைந்து சப்தமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள். தர்மஸ்தானமான பாக்கியஸ்தானத்தில் தைரியாதிபதி சந்திர பகவானும் சப்தம விரையாதிபதி செவ்வாயும் இணைந்து இருக்கிறார்கள். இன்று தைரியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம் தினமாக இருப்பதால் எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்னும் அதை ஆராய்ந்து செய்வது நன்மை தரும். ஒரு வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து கொடுக்கவும். குடும்பத்தில் எந்த ஒரு வார்த்தையை பேசுவதாக இருந்தாலும் வார்த்தையை கோர்த்து போட்டு பேசுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவானே உங்கள் ராசியை பார்ப்பதாலும் பூமி காரகனான செவ்வாய் தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதாலும் பூமி சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும்.
வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று ஆறாம் இடத்தில் இருக்கும் விரையாதிபதி சந்திர பகவானால் ஆரோக்கியம் சம்பந்தமான வீண் செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். தந்தையார் மற்றும் தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று ராசியில் இருக்கும் குரு பகவானுக்கு திரிகோணப்படி சந்திரனும் செவ்வாயும் சம்பந்தம் பெறுகிறார்கள். உங்களுடைய புகழ் பரவும். உங்களுக்கு நீங்கள் செய்யும் செயலால் உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் சந்திரன் மற்றும் செவ்வாயால் உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும், சுகம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும், பயணங்கள் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். ராசிநாதன் செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். பாக்கியாதிபதி சந்திர பகவான் தனது ஏழாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த கடன் தொகை வந்து சேரும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த காரிய தடங்கல்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக போராட்டமாக இருந்து வந்த தொழில் இன்று விரிவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை தனது ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார். ராசிநாதன் பதினோராம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் புதனுடன் இணைந்திருக்கிறார். ராசியில் சப்தமாதிபதி சந்திரன் செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக போராட்டமாக இருந்து வந்த குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் இன்று அடியோடு மாறும். அதே வேளையில் யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன் ஜாக்கிரதையாக பார்த்து கொடுப்பது நன்மை தரும். உத்தியோகத்தில் உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த பணியிடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சனி. கும்பராசி அன்பர்களே, இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படலாம். பணியின் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வெளிநாடு வேலை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்று நல்ல சம்பளத்துடன் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தடைபட்டிருந்த கல்வியை முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், சனி. மீனராசி அன்பர்களே, இன்று லாபம் அதிகரிக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு இதமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை பார்த்தோம்னா இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி அப்படிங்கிறவர் வந்து சந்திரன். திருவோண நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திரன். திருவோண நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களுமே மகர ராசியில தான் இருக்கு. திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தினுடைய அம்சம் மேஷ ராசியிலும், இரண்டாம் பாதம் ரிஷபராசியிலும், மூன்றாம் பாதம் மிதுன ராசியிலும், நான்காம் பாதம் கடகராசியிலும் அமைந்திருக்கும். திருவோண நட்சத்திரத்தினுடைய நட்சத்திராதிபதி சந்திரன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திருவோண நட்சத்திரத்தினுடைய ராசியாதிபதி சனி. இதில் வந்து பொதுவாக திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரன் அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருப்பார். ஆனால் அவருடைய அந்த வீடு, திருவோண நட்சத்திரத்தினுடைய வீடு அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்கள் பொதுவாக மாநிறமாக இருப்பார்கள். சந்திரன் அப்படிங்க, இப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது மூணு நட்சத்திரம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். இந்த மூணு நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுமே பொதுவாக அவர்களுடைய முகம் அப்படிங்கிறது வந்து வட்ட முகமாக இருக்கும். ஆனால் திருவோண நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய முகம் மட்டும் வட்டமாக இருக்கும். திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய முகம் வந்து நீள் செவ்வகமாகவும், திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சதுர முகமாகவும் அமைந்திருக்கும். பொதுவாக திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய எண்ணம் வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக இருக்கும். ஆனால் செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக திருவோண நட்சத்திரக்காரர்களுடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பெல்லாம் சந்திரன் வந்து வானத்தில் இருக்கோ அப்போ வந்து அவங்க சந்திரனை வந்து கண்களை அகல திறந்து சந்திரனை வழிபடுவது மிக மிக சிறந்த பரிகாரம். பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிறது ஒரு நல்ல பரிகாரம். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி தீர்த்தம் சாப்பிடுவதும், தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல துளசி இலைகளை சாப்பிடுவதும் ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து எண்ண ஓட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது மனம் வந்து ஒருநிலைப்படுவது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அந்த மனம் ஒருமுகப்படுவதற்கான இந்த யோகா பண்ணுறது, அப்புறம் வந்து டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரம் வந்து யார்கிட்டையுமே பேசாமல் இருக்கிறது, இதை மாதிரியான பயிற்சிகளை இவங்க வந்து செஞ்சாங்க அப்படின்னா மனம் வந்து ஒருமுகப்படும். இவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே முகத்தில் வந்து ஒரு தேஜஸ் இருக்கும். ஏன்னா பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம், அதனால இயற்கையிலேயே பார்த்தோம்னா இந்த திருவோண நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு முகத்தில் வந்து ஒரு ஒரு ஒளி இருக்கும்.
திருவோண நட்சத்திரங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க லைஃப் பார்ட்னர் பேச்சை கேட்டு நடப்பது மட்டும்தான் இவங்களுக்கு நன்மையாக இருக்கும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை இவங்க அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் பேச்சை கேட்கணும். மகர ராசியில் பிறந்த பெண்கள் வந்து தன்னுடைய கணவர் பேச்சையும், மகர ராசியில் பிறந்த ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியினுடைய பேச்சையும் கேட்டு நடப்பது நன்மை தரும். அவங்களுடைய முடிவை அவங்க எடுக்கக்கூடாது. அவங்க வந்து யார்கிட்டையாவது கலந்து ஆலோசனை செய்து இவர்களுடைய முடிவை வேறு யாராவது எடுத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் நாளையினுடைய ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.